வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல இந்த வெயில் காலத்துக்கு ஏத்த ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். அதாவது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கும் குளிர்ச்சி, பண்றது வந்து ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். அடுப்பு கிட்ட ரொம்ப நேரம் நிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதை வந்து நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சும் சாப்பிடலாம். பொடி சாதம், பருப்பு சாதம் இதெல்லாம் நம்ம பிசைஞ்சோம்னா இதை தொட்டும் நம்ம சாப்பிடலாம். டிஃபனுக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். தோசை, சப்பாத்திக்கெல்லாம் அட்டகாசமா இருக்கும். நம்ம எப்பவுமே வந்து நிறைய பல காய்கறிகள் சேர்த்து அவியல் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து வெறும் தக்காளி மட்டும் யூஸ் பண்ணி ஒரு அவியல் பண்ண போறோம். இந்த thakkali aviyal வந்து நல்லா மைல்டாவும் ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த thakkali aviyal எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். thakkali aviyal பண்றதுக்கு ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணிட்டு நம்ம ரஃபா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணி ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு இருக்கேன். இந்த தக்காளி வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப அதிகமா தேவை இருக்காது, ஏன்னா தக்காளி நிறைய தண்ணி விடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த தக்காளி நல்லா வெந்து பச்சை வாசனை போய் நல்லா சாஃப்ட் ஆகணும். இது இப்போ வேகட்டும். அதுக்கு தேவையானதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார்ல 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம். இதுல தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா வெந்து பச்சை வாசனையும் போயாச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் இந்த பேஸ்ட்டை வந்து இதுல சேர்த்துடலாம். கொஞ்சமா தண்ணியை கலந்து இதுவும் சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப வந்து கொதிக்க வேண்டாம். நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சாச்சு. இது இந்த மாதிரி கெட்டியா தான் இருக்கணும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். இதுக்கு மேலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் அது எப்படியே இருக்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் ஆயாச்சு. மூடியை திறந்ததுமே நல்லா தேங்காய் எண்ணெய் கருவேப்பிலை வாசனை கம கமன்னு இருக்கு. ஒரு 2 கரண்டி தயிர் நல்லா சிலிப்பிட்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் நமக்கு அந்த கரெக்டா அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். அதனாலதான் நம்ம தக்காளி வேக வைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இப்ப பாருங்க, கரெக்டா இருக்கு. நம்மளோட thakkali aviyal பர்ஃபெக்டா ரெடி ஆயாச்சு. இப்போ இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாத்திக்கலாம். டேஸ்டியான thakkali aviyal சர்விங்க்கு ரெடி. இன்னைக்கு நம்ம வீட்டு டின்னர் சப்பாத்தி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் thakkali aviyal பண்ணியிருக்கேன். சப்பாத்தியோட இது ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா வாசனையா இருக்கும். நம்ம சப்பாத்தியோட தக்காளி அவியலை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
அட்டகாசமா இருக்கு. இந்த சப்பாத்தியும் தக்காளி அவியலும் பர்ஃபெக்டான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த வெயில் காலத்துக்கு நம்ம ரொம்ப மசாலா ஹெவியாலாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதுக்கு வந்து இது ரொம்ப லைட்டாவும் சாப்பிட்றதுக்கு நல்லா எதமாவும் இருக்கு. சிம்பிளா வீட்டுல தக்காளி தேங்காய் எப்பயுமே நம்ம வீட்டுல இருக்கும். அழகா அரைச்சி டக்குன்னு பண்ணிடலாம். மேக்சிமம் வந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த தக்காளி அவியல் சூப்பரா ரெடி ஆயிடும். நம்ம இதுல சேர்த்திருக்கிற தக்காளி, தயிர், தேங்காய் இது எல்லாமே வந்து நல்லா குளிர்ச்சியானது. அப்போ அந்த வெயில் காலத்துக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். இந்த தக்காளி அவியல் பண்ணிட்டாலே போதும், நம்ம வேற எதுவும் சமைக்கணும்னு அவசியமே இல்லை. பொடி சாதத்துக்கு நம்ம அதை தொட்டுக்கலாம். இல்லை இந்த தக்காளி அவியலே சாதத்துல பிசைஞ்சும் நம்ம சாப்பிடலாம். நம்ம எந்த டிஃபன் பண்ணாலும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த தக்காளி அவியல் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.